என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. தமிழக அரசியல் வரலாற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள்ல, ரொம்ப ரொம்ப பரபரப்பான ஒரு நாள்ல உங்களை சந்திக்கிறேன். அமைச்சர் ponmudi, மன்னிக்கணும், முன்னாள் அமைச்சர் ponmudi யோட சொத்து குவிப்பு வழக்குல இன்றைக்கு தீர்ப்பு வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நடந்த இந்த சொத்து குவிப்பு வழக்குல இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். அப்ப அந்த தீர்ப்பு என்ன, அந்த தீர்ப்பால ஏற்படக்கூடிய அரசியல் பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். இந்த காணொலியை ஒரு கலந்துரையாடல் மாதிரி கொண்டு போகலாம். இடையிடையே எனக்கு வர கேள்விகளுக்கு உங்ககிட்டயும் பதில் கேட்கிறேன். நீங்க அந்த கேள்விகளுக்கான பதிலை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி, இப்ப தீர்ப்பை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் ponmudi கிட்டையும் அவருடைய மனைவியான விசாலாட்சி கிட்டையும் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரே கோரிக்கையை தான் முன் வச்சாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க தண்டனை கொடுப்பதாக இருந்தால் எங்களுடைய வயதையும் எங்களுடைய மருத்துவ காரணங்களையும், அதாவது அவங்க ரெண்டு பேருக்கும் நெஞ்சு வலி இருக்கான், இதய நோயாளிகளா, அதனால அதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு தண்டனையை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கேட்டிருக்கிறார். இது உண்மை, இப்படியே கேட்டு இருக்கிறாரு. ஆனா அவங்களோட அந்த கோரிக்கையை நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் நிராகரித்து விட்டார். அதுக்கப்புறம் அவரு தண்டனையும் கொடுத்திருக்கிறாரு, தீர்ப்பை வாசிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில ponmudi க்கும் அவருடைய மனைவியான விசாலாட்சிக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பை கேட்ட உடனேயே நீதிமன்றத்திலேயே விசாலாட்சி அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்கிறாங்க. ponmudi யும் கூட கண் கலங்கிட்டதா சொல்லப்படுது. தீர்ப்பு வெளியான அடுத்த கணமே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எட்டு ஒன்னின் அடிப்படையில ponmudi யானவர் அவருடைய அமைச்சர் பொறுப்பு, எம்எல்ஏ பதவி உட்பட அனைத்து மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்பிலிருந்தும் விலகிவிட்டார். இப்ப அவரு அமைச்சரும் கிடையாது, எம்எல்ஏவும் கிடையாது, எல்லாவற்றையும் இழந்து விட்டார். தெளிவா புரியுதா? அடுத்து என்ன நடக்கும்? இப்ப இந்த தண்டனையை நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் முப்பது நாளைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்வதற்கான அவகாசமா இந்த முப்பது நாட்களை கொடுத்திருக்கிறாரு. இப்ப ponmudi என்ன செய்ய போறாரு? முப்பது நாளைக்குள்ள உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு மனு தாக்கல் செய்வாரா? அப்படியே அவரு மேல்முறையீடு மனு போட்டாலும் அந்த மனுவை இந்த முப்பது நாளைக்குள்ள உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்குமா அப்படிங்கிறது உறுதியா தெரியல. ஒருவேளை கால தாமதம் ஏற்பட்டால், இன்னும் கூட கால நீட்டிப்பு தேவைப்பட்டால் நீங்க மறுபடியும் சென்னை உயர் நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு தன்னுடைய தீர்ப்புல நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெளிவா குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார். ஆச்சா, இப்ப அரசியல் காரணங்களுக்கு வரலாம். இந்த தீர்ப்பால ஏற்பட போகின்ற அரசியல் பின் விளைவுகள் என்ன, ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தீர்ப்பு வெளியான அடுத்த கணமே ponmudi தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்து விட்டார். அவரோட திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியாகி விட்டது. அப்ப தேர்தல் ஆணையம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அடுத்த ஆறு மாசத்துல அங்க ஒரு இடைத்தேர்தலை நடத்தியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா வரப்போற நாடாளுமன்ற தேர்தலோட சேர்த்து அங்க இடைத்தேர்தல் நடத்தப்படும். சரியா? இப்ப அப்படி ஒரு வேளை அந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடக்கும் போது திமுக யாரை வேட்பாளராக நிறுத்தும்? இந்த கேள்வி ஏன் வருது தெரியுமா? பொன்முடியால அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு எந்த தேர்தலிலும் போட்டி போட முடியாது. அதனால தான் இந்த கேள்வி வருது. திமுக யாருக்கு அந்த இடைத்தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கும்? இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, குறிப்பா அதுல இருக்கிற மூத்த தலைவர்கள், மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே தங்களோட தொகுதியை அவங்களோட குடும்ப சொத்தா தான் பார்ப்பாங்க. இப்ப காட்பாடியை எடுத்துக்கிட்டா துரைமுருகன், வேலூரை எடுத்துக்கிட்டா அவருடைய மகன், அதே மாதிரி திருச்சியை எடுத்துக்கிட்டா கே என் நேரு. அப்படிதான் விழுப்புரம் மாவட்டத்தோட முகமாகவும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த ponmudi அந்த தொகுதியை, அதாவது இவங்க எல்லாம் வந்து ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி, அவங்களுக்கு அப்புறம் அந்த தொகுதியை, அந்த ஆட்சி பொறுப்பை அவங்களோட வாரிசுகளுக்கு தான் ஒப்படைப்பாங்க. சரியா? அப்படி இருக்கும்போது இப்ப இந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியை புதிதாக யாருக்கும் திமுக ஒதுக்க வாய்ப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு அந்த வாய்ப்பானது பொன்முடியோட இரண்டாவது மகன் அசோக் சிகாமணிக்குத்தான் வழங்கப்படும்.
தெளிவா விளங்குதா? திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். நிறைய பரிசு மழைகள், நிறைய இன்ப சுற்றுலா கொண்டாட்டங்கள் அப்படின்னு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது திமுக அந்த தொகுதி மக்களுக்கு நிறைய பரிசு பொருட்கள், நிறைய கரிசோறு, வீட்டுக்கு வீடு கறி எல்லாத்தையும் டெலிவரி பண்ணாங்க. பத்தாததுக்கு அவங்கள இன்ப சுற்றுலா எல்லாம் கூட்டிக்கிட்டு போனாங்க. அதனால உங்களுக்கும் அது எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சரியா? ஒருவேளை அந்த தொகுதி அசோக் சிகாமணிக்கு ஒதுக்கப்படலை அப்படின்னா வரப்போற நாடாளுமன்ற தேர்தலோட சேர்த்து அங்க இடைத்தேர்தல் நடத்தப்பட்டா நிச்சயமாக ponmudi யோட மூத்த மகனான கௌதம் சிகாமணி தான் மறுபடியும் திருக்கோவிலூர் இடைத்தேர்தல்ல சட்டமன்ற உறுப்பினரா திமுக சார்பாக போட்டியிடுவார். ஆனா அதற்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன் தெரியுமா? ஏற்கனவே கௌதம் சிகாமணி மேலையும் அமலாக்கத்துறை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அவரும் கூட எப்ப வேணும்னாலும் சிறைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நிலவுது. அதனால அவர்கிட்டையும் அந்த தொகுதியை கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மையாக அந்த வாய்ப்பு அசோக் சிகாமணிக்குத்தான் போய் சேரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாருக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அடுத்து மிக முக்கியமான கேள்வி, இத்தனை நாட்களாக ponmudi கவனித்து வந்த உயர்கல்வித்துறையை அடுத்து யாருடைய பொறுப்பில் கொடுப்பார்கள்? பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடமே கூடுதல் பொறுப்பாக அந்த துறையை ஒப்படைப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பிடிஆர் கிட்ட கொடுக்கலாம். நிச்சயமாக தகுதியான நபர் தான் அந்த துறையை நல்லா பார்த்துக்குவாரு, படிச்சவர். அதனால அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாம். கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இந்த தீர்ப்பால திமுகவிற்கு ஏற்படக்கூடிய அரசியல் பின்னடைவு, அரசியல் பாதிப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி பேசலாம். நிச்சயமாக சத்தியமாக இந்த தீர்ப்பால திமுகவிற்கு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவும் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப முன்னாடியே நான் சொன்ன மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தோட அடையாளம் முகம் அப்படின்னா அது ponmudi தான். இப்ப அவருக்கு அமைச்சர் பதவியும் இல்லை, எம்எல்ஏ பதவியும் இல்லை. அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு அவரால் எந்த தேர்தலிலும் போட்டி போடவும் முடியாது. அவர் ஒரு ஊழல் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்ற நபர் தான். அப்படி இருக்கும்போது எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அந்த தொகுதியில திமுக போய் ஓட்டு கேட்கும்? ஓட்டு கேட்டா எதிர்கட்சியினர் இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாதா, ஊழல் செஞ்ச கூட்டம் தானே, மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கா வாய்ப்பு கொடுக்க போறீங்க அப்படின்னு எதிர் பிரச்சாரம் செய்வாங்க. நீங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே, இன்னும் ஏன் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு ஆளுங்கட்சி ஆட்சியில இருக்கும் போதே அந்த கட்சியோட இரண்டு முக்கிய அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளால் பாதிக்கப்பட்டு சிறை தண்டனை வரைக்கும் வாங்கினது இதுதான் முதல் முறை. அப்ப இந்த தீர்ப்பு மக்கள் மத்தியில திமுக அப்படின்னாலே அது ஒரு ஊழல் கட்சி தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அரசல் புரசலா இருந்த அந்த சிந்தனைய ரொம்ப ஆழமா பதிய வச்சிருச்சு. தெளிவா விளங்குதா? அப்ப நாளைக்கு எந்த தேர்தலிலும் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு போவாங்க? சரி, நீங்க மக்களை கூட விட்டுருங்க, இளம் தலைமுறை வாக்காளரிடம், புதிய வாக்காளரிடம் இவங்க எப்படி ஓட்டு கேட்டு போவாங்க? அவங்களோட வாக்கு இவங்களுக்கு எப்படி வந்து சேரும்? ஏன் தெரியுமா இதை சொல்றேன்? இப்ப இளம் தலைமுறை வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும், புதிய வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நினைவு தெரிஞ்சு அவங்களுக்கு அறிமுகமாகிற முதல் அரசியலே இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் ஊழல் பெருகிடுச்சு, லஞ்சம் லாவண்யம் பெருகிடுச்சு. ஏன் அப்படின்னா அவன் பார்க்கிற அரசியல், அவன் பார்க்கிற செய்தி, அவன் படிக்கிற புத்தகம் அப்படின்னு இது எல்லாமே அவனுக்கு அறிமுகப்படுத்துற முதல் அரசியல் எது அப்படின்னா ஊழல் ஒழிப்பு தான். இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திமுகவை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் ஊழல் வழக்கால தண்டிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற போது அவங்களோட வாக்கு எப்படி திமுகவிற்கு போகும்? அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலாகட்டும், இளம் தலைமுறை மற்றும் புதிய வாக்காளர்களின் வாக்கு திமுகவிற்கு பெரும் விகிதத்தில் போய் சேராது. மிகப்பெரிய சரிவை திமுக சந்திக்க இருக்கிறது. சரியா? அடுத்ததா முதலமைச்சர் ஏன் ponmudi யை போய் பார்க்கல? எனக்கு தெரியும், அவர் வந்து தூத்துக்குடிக்கு போயிருக்கிறாரு, மழை வெள்ள பாதிப்பை பார்க்க போயிருக்கிறாரு. அதுதான் முக்கியம். மக்களை சந்திக்கணும், மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், நிவாரணம் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஏன் வந்து ponmudi யை பார்க்க தவிர்க்கிறாரு? இந்த கேள்வி வருது இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா தண்டனை அறிவிக்கப்பட்டு ponmudi வீட்டுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவரை போய் பார்த்திருக்கிறாரு. அடுத்ததா ராஜகண்ணப்பன் போய் பார்த்திருக்கிறாரு. முதலமைச்சர் ponmudi யை பார்த்துட்டு தூத்துக்குடிக்கு போயிருக்கலாம். ஆனா ஏன் வந்து ponmudi கிட்ட பேசுறதையும் அவரை சந்திக்கிறதையும் முதலமைச்சர் தவிர்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு தெரியல. தனிப்பட்ட முறையில அவருக்கு ponmudi மேல நிறைய மனக்கசப்பு இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஒருவேளை அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நல்லா அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டு தூத்துக்குடிக்கு போயிட்டாரு போல. சரி, இதையும் விடுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அடுத்து எந்த அமைச்சர்? ஏன் அப்படின்னா லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இருந்தாரு, நம்ம ponmudi இருந்தாரு, ரெண்டு பேருமே இப்ப அவுட்டு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு இருக்கிறாரு, K K S S R இருக்கிறாரு, எல்லார விட முக்கியமா நம்ம அமைச்சர் துரைமுருகன் இருக்கிறாரு. எங்கடா நம்மளை விசாரணைக்கு கூப்பிட்டுட போறாங்க அப்படின்னு தான் உஷாரா முன்னாடியே போய் மருத்துவமனையில படுத்துட்டாரு போல. சரி, பார்க்கலாம், பொறுத்திருந்து அடுத்து யாரு தண்டிக்கப்பட போறா, அடுத்து எந்த அமைச்சர் மாட்ட போறாங்க அப்படிங்கறதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓட்டு போட்ட மக்களுக்கும் என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரொம்ப பெருமையா சொல்லிக்குவீங்கல்ல, நாங்க எல்லாம் பரம்பரை திமுக, நாங்க எல்லாம் பரம்பரை அதிமுக அப்படின்னு. இப்படி நீங்க பெருமையா சொல்லி சொல்லி ஓட்டு போட்ட திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. ஊழல்வாதிகளை தொடர்ந்து தேர்ந்தெடுக்கிறதுனால தான் அவங்களுக்கு குளிர் விட்டு போகுது. நம்மளோட மக்கள் தானே காசை விட்டெறிஞ்சா நமக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிற தைரியத்துல அவங்க மறுபடியும் மறுபடியும் தேர்தல்ல நின்னு இன்னைக்கு இந்திய அளவுல தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. சந்தோஷமா சொல்லுங்க, சந்தோஷமா? இதத்தான் நீங்க இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழலை தான் நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு விட்டுட்டு போக போறீங்களா? சிந்திச்சு யோசிச்சு நிதானிச்சு அடுத்து வரப்போற தேர்தல்ல உங்களுக்கு யாரு நல்லது செய்வா, நாட்டுக்கு யாரு நல்லது செய்வா, நம்ம இனத்துக்கு யாரு நல்லது செய்வா அப்படிங்கிறத முடிவு பண்ணி வாக்க செலுத்துங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.